ஹாய்ங்க, பாப்பாஸ்ரீ சேனலின் இனிய காலை வணக்கம். ஹரஹர சம்போ மகாதேவா, சிவ சிவ சம்போ மகாதேவா. என்ன திடீர்னு ஹரஹர சம்போ மகாதேவா அப்படின்னு பாடுறீங்களா? ஒரு பூவில் கூட எல்லாத்துலேயும் இறைவன் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுபோல் ஒரு பூவில் சிவபெருமானும் லிங்க வடிவத்திலையும் நாகம் குடைப்பிடிப்பது போன்று நாகத்தின் கீழே அமர்ந்து சிவன் காட்சியளிப்பது போலவும், அதில் உள்ள மகரந்தங்கள் எல்லாம் தேவர்கள் தவம் இருப்பது போலவும், தவ முனிவர்கள் தவம் மேற்கொள்வது போலவும் காணப்படும் ஒரு அற்புதமான மருத்துவ குணம் கொண்ட ஆன்மீக ரீதியான சக்தி வாய்ந்த ஒரு மலரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த மலர் எந்த தாவரத்துலேருந்து வருதுன்னு தெரியுமா? எல்லோருக்கும் தெரிஞ்சது தாங்க. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு தாவரம் தான் நாகலிங்க பூ. அந்த நாகலிங்க பூவுடைய மருத்துவ குணங்களும் அதனுடைய சக்தியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இந்த நாகலிங்க பூ அப்படின்னு பார்த்தோம், எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதனுடைய மரப்பட்டை, வேர், இலை எல்லாமே வந்து மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதனுக்கு அந்த பூவை அப்படியே கொஞ்ச நேரம் நம்ம அமைதியாக பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, தியானம் மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு மன அமைதி கிடைக்குது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வந்து அதிகமாக காணப்படுகிறது. இங்கே நம்மள ஊர்கள்லேயும் வந்து நாகலிங்க மரம் கோயில்களில் சில கோயில்களில் தலை விருட்சமாக இருக்குது. நான் போன ஒரு கோயிலில் இந்த மரம் தலை விருட்சமாக இருந்தது. விநாயகர் கோயில் தான், ஆனால் அதில் வந்து எல்லா சன்னதிகளுமே இருக்குதுங்க. பிரதோஷம் பூஜை நடக்குது, சிவபெருமான் இருக்கிறாரு, காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்பாள் இருக்கிறாங்க, குரு பகவான், பிரம்ம பிரம்மதேவன், அப்புறம் பார்த்திங்கன்னா துர்காதேவி, பஞ்சமுக ஆஞ்சநேயர், ஸ்ரீராம லக்ஷ்மி லக்ஷ்மண சீதா பிராட்டியோடு இருக்கக்கூடிய அந்த சன்னதி, ஐயப்பன் சன்னதி எல்லாமே இருக்குதுங்க. எல்லா சன்னதியுமே இருக்குது. அங்கே அந்த கோயிலில் தலைவிருட்சமாக நாகலிங்கம் பூவும் இருந்தது. அது பூத்திருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. நிறைய முறை நான் பார்த்துருக்குறேன். ஆனால் வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு ஒரு சிலரும், வீடுகளில் வளர்க்கலான்னு ஒரு சிலரும் வந்து சொல்கிறாங்க.
எப்படி இருந்தாலும் அந்த பூ வந்து ஒரு பூ நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னாக்கா தெய்வ சக்தி வந்து அதிகமாக இருக்கும், மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்லாம் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேங்க. அந்த பூவை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூவை பார்த்தாக்கா எப்படி இருக்குதுனாக்கா அஞ்சு இதழ் இருக்குதுங்க. அந்த இதழில் நடுப்புற லிங்கம் வந்து லிங்கம் போன்ற அமைப்பு இருக்குது. அதனுடைய இதழ் மேலே பார்த்தோம் அப்படின்னாக்கா நாகம் குடைப்பிடிப்பது போன்றும் அதற்கு கீழே வந்து லிங்கமானது அமைந்திருப்பது போலவும் இருக்குது. அதை சுற்றி இருக்கக்கூடிய மகரந்தங்கள்லாம் தேவர்களும் முனிவர்களும் தவம் இருப்பது போல காட்சியளிக்கிறது. பார்க்க அற்புதமாக இருக்கிறதுங்க. இது வந்து ஒரு சிவ அம்சமான பூ, பெரும் புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடியதாக உள்ளது. இந்த மலர் செல்வத்தின் அடையாளமாக திகழ்கிறது. நம்மளுடைய பணப்பெட்டியில் கூட வந்து இதை வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து பூஜை பண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. காற்று மாசுபட்டதுனாக்கா இந்த பூ, இந்த மரம் நமக்கு வந்து அறிகுறி வந்து காற்று மாசடைவதை காட்டுகிறது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த மரத்தில் உதாரணமாக சல்ஃபர் வந்து அதிகமாக இருந்ததுனாக்கா இலை வந்து கொட்டி போயிடும். அதாவது சல்ஃபருங்கிறது கந்தகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கந்தக சத்து வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னாக்கா இலைகள் வந்து கொட்டிவிடும் காஞ்சி. அதை வச்சு வந்து நம்ம காற்றில் மாசு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த மரம் வந்து நமக்கு உணர்த்துகிறது. அப்புறம் இதனுடைய காயை எடுத்துக்கிட்டோம்னாக்கா பீரங்கி காய் அப்படின்னு சொல்கிறாங்க. உருண்டையாக பெரிய பந்து போல் இருக்குது. அது காய்த்து கீழே விழுந்ததுனாக்கா டம் என்ற சத்தத்துடன் பெரிய வெடி சத்தத்துடன் வந்து அதற்கு அது உள்ளார வந்து நீல நிறத்தில் வந்து இருக்குது. இது வந்து பாய்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து சில இதை வந்து உள்ள இப்போ வந்து அதாவது அந்த வாசனை அந்த க இதெல்லாம் முகர்ந்தோம் அப்படின்னாக்கா அந்த காயுடைய இதை சில பேருக்கு தலை சுற்றல், வாந்தி வர்றது, இது போன்ற அம்சங்கள்லாம் வந்து தோன்றுது மற்றவர்களுக்கு. அது மூணு முகர்ந்து பார்த்த பார்த்தவர்களுக்கு. வேர் பகுதியில் தான் வந்து மரத்துடைய தண்டு பகுதியில் தான் வந்து இந்த பூக்கள்லாம் வந்து நிறைய காம்பு விட்டு வந்து பூக்கக்கூடியதாக இருக்குது. விஷஜுரத்தினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பட்டையும் அதனுடைய காயும், மரப்பட்டையும் காயும் வந்து பயன்படுகிறது. இலைகள் வந்து மேற்பூச்சாக சரும நோய்களுக்கு, தாம் இந்த படை படர்தாமரை, தேமல் இது போன்ற நோய்களுக்கு இது வந்து மேல்பூச்சாக வந்து பயன்படுத்தப்படுகிறது. அப்புறம் தோலில் ஏற்படக்கூடிய பூஞ்சை, பாக்டீரியா தொற்றுகளை வந்து நீக்கக்கூடியதாகவும், புண்கள் இருந்ததுன்னா இதை அரைச்சி நம்ம வந்து மேலே பத்தா போட்டோம் அப்படின்னாக்கா அந்த புண்கள் வந்து ஆறக்கூடியதாகவும் இருக்குது. மலேரியா தொற்றை வந்து நீக்க வந்து இந்த பட்டை, மரத்தினுடைய பட்டை வந்து பயன்படுத்தப்படுது. பல் சொத்தையை வந்து நீக்கிறதுக்கு இந்த மரத்தினுடைய பட்டைகள் வந்து பல்வலி, பல் சொத்தை இதையெல்லாம் வந்து நீக்கிறதுக்கு வந்து பயன்படுகிறது. இது சொல்கிறாங்க பெரியவங்க, வீட்டில் வளர்க்கக்கூடாது. வில்வம், ருத்ராட்சம் மரம், இந்த நாகலிங்க மரம்லாம் வீட்டில் வளர்க்கக்கூடா கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது குழந்தை பாக்கியத்தை கூட கொடுக்கக்கூடிய ஒரு மரமாக வந்து இருக்கிறதுன்னு ஆன்மீக பெரியவங்க வந்து சொல்கிறாங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து இதை வந்து நம்ம வச்சு பூஜை பண்ணி நம்ம வந்து பணப்பெட்டிக்குள்ளார வந்து வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து அதி அற்புதமான செல்வத்தை வந்து தரக்கூடியதாக இருக்குதுங்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயமுங்க.